Tamilaga seithigal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். அமைச்சர் சேகர்பாபு முன்னிலையில் சென்னை மேயர் பிரியா ராஜன் தலைமையில் புத்தாண்டு மற்றும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு பொங்கல் பரிசு வழங்கும் விழா சென்னை கிழக்கு மாவட்டம் திரு.வி.க. நகர் வட்டப்பகுதி 74வது வார்டில் 2025 புத்தாண்டு மற்றும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு கழக நிர்வாகிகள் மற்றும் மாநகராட்சி ஊழியர்களுக்கு பொங்கல் பரிசு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் அமைச்சர் பி.கே. சேகர்பாபு முன்னிலையில் மற்றும் சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா ராஜன் தலைமையில் பொங்கல் பரிசு மற்றும் நலத்திட்ட உதவிகள் இன்று தனியார் திருமண மண்டபத்தில் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திரு.வி.க. நகர் சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், பகுதி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், அனைத்து அணிகளின் மாவட்ட பகுதி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், கழக முன்னோடிகள், கழக தோழர்கள் அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். மேலும் மாநகராட்சி ஊழியர்கள், தூய்மை பணியாளர்கள், மெட்ரோ வார்டு பணியாளர்கள், ஒப்பந்த ஊழியர்கள் அனைவருக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இப்படிக்கு செய்தியாளர் யாதவராஜ். செய்திகளை உடனுக்குடன் காண தமிழக செய்திகள் சேனலை காணுங்கள். நன்றி, வணக்கம்.